ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மக்ரோனி பாஸ்தா வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பில். இது வந்து இல்லை நம்மளுக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ஈஸி தான். ஒரு பேக்கெட் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. ஆஃப் பேக்கெட் வந்து போட்டு சமைச்சாவே ரெண்டு குட்டீஸ் வந்து நம்ம சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி சங்கு மாதிரி இருக்கிறது வந்து எடுத்திருக்கேன். மக்ரோனியில் நிறைய விதமான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது, இன்னும் நிறைய டைப் இருக்குங்க. அது வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் எவ்வளோ மக்ரோனி எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு அந்த முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். லைட்டாக உப்பு போட்டு ரெண்டு விசில் மட்டும் விடலாம். ஏன்னா அதுக்கு அதுக்கு அதிகமாக வந்து போச்சுன்னா அது ரொம்ப குழன்றுங்க. அது வந்து சீக்கிரம் வெந்துடும். மூடி வச்சுக்கலாம். இன்னும் ரெண்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கலாங்க. ரெண்டு விசில் விட்டாச்சு. இங்கே பாருங்க, நல்லா சின்ன சின்னதாக இருந்த அந்த சங்கு பெருசாகிடுச்சு. அது வந்து நல்லா ட்ரை பண்ணி இந்த மாதிரி வடி தட்டில் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அடியில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் நான், வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்து அந்த தண்ணி வந்து ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம குடிக்கிற தண்ணி வந்து ஒரு ஒரு சொம்பு வந்து அதுக்கு மேலே வந்து இப்படி விட்டு கொஞ்சம் நல்லா அலசி எடுக்கணுங்க. அது கொஞ்சம் மைதா மாவு தானே செய்கிறாங்க, அதனால கொஞ்சம் அந்த மாவு மாதிரி வளவளன்னு இருக்கும். வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவுனா அந்த மேலே இருக்கிற அந்த மாவு மாதிரி இருக்கிறது வந்து போயிருங்க. அப்புறமா சாஃப்டாகி போயிடும். இல்லைன்னா வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம தேவையான பொருள் எல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலாலாம் எதுவுமே தேவையில்லைங்க. பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இந்த மாதிரி ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா. உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. நீங்கள் இதில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சிம்பிளாக டென் மினிட்ஸில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கேரட் பீன்ஸ் போட்டால் இன்னொரு டென் மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும் அந்த காய் வந்து வேகிறதுக்கு. இந்த மாதிரி வெங்காயம் மட்டும் ஃபஸ்ட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயில் பண்ணிவிட்டு அடுத்தது தக்காளி வந்து போட்டு அதுவும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மக்ரோனி வந்து சேர்க்க போகிறோம். பாருங்க, மிளகா போட்டாச்சு. மிளகாய் எப்பவும் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. முழுசாக போட்டால் அதில் வந்து எண்ணெய் தெரிச்சு விழும். ஏன்னா கட் பண்ணி போட்டால் தான் உள்ளே வந்து வேகும், காரம் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்குங்க. இதில் வந்து எந்த மசாலா ஐட்டம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மேகி மசாலா இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. Sauce, tomato sauce, chilli sauce நிறைய இருக்கும், எல்லாமே ஆட் பண்ணலாம்.
இப்போ வந்து நான் எதையும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா பேபிஸ்க்கு அந்த மாதிரி சாஸ் எல்லாம் தர வேண்டாம்னு சில பேரெல்லாம் யோசிப்பாங்க. அதனால் பாருங்கள், நான் உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டால் அந்த மக்ரோனிக்கு போட்டு மிக்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு ரெட் கலரில் வந்து கிடைக்கும். அதனால் மஞ்சத்தூள் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த தக்காளி வந்து நறுக்கி போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா இந்த மாதிரி குக் ஆகணுங்க. இந்த மாதிரி குக் ஆனவுடனே இந்த டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா நல்லா ஜூஸியாக ஆகும் ஆகட்டும். அப்போ தான் வந்து இந்த மக்ரோனி போட்டு கிளறப்ப அந்த ஜூஸ் எல்லாம் வந்து மக்ரோனியில் இறங்கும். இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்து நல்லாவே கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு நம்ம விட்ட தண்ணியில பாதி தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு. பாருங்க, இதுல வந்து அந்த மக்ரோனி எடுத்து வச்சிருக்கிறது அதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா வந்து கொட்டுது. இந்த மாதிரிதான் இருக்கணுங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு இருக்கிறப்ப கிளறுனா வந்து எல்லாம் வந்து பிசு பிசுன்னு அப்புறம் உருண்டையாயிரும். அது வந்து வேண்டாம். பாருங்க, நான் கிளறி விட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, நல்லா கிளறி விட்டாச்சு. அவ்வளோதாங்க மக்ரோனி பாஸ்தா. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. பத்தே நிமிஷத்தில் ஆயிரும். காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், நைட் டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you so much.